ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து அப்துல் ரஹீம் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, வீட்டில் மீன் வளர்க்கிறோம், அது வீட்டின் நடுவில் உள்ளது, அதற்கு முன் நின்று தொழலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீட்டில் மீன் வளர்க்குறோம், எல்லா வீடுகளில், கடைகளில், நிறுவனங்களில் எல்லாரும் மீன் தொட்டியில் அழகுக்காக வேண்டி வளர்க்குறாங்க. அதுக்கு முன்னாடிக்கு நின்று நம்ம தொழுகலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. பொதுவாகவே இந்த மாதிரியான உயிர் பொருட்கள் அசைகின்ற இந்த மாதிரியான பொருட்களை நமக்கு முன்னால் வச்சுக்கிட்டு நாம தொழுவும் பொழுது நம்முடைய கவனம் திசை திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால நம்ம தொழுகிற இடத்துல நம்முடைய கவனத்தை திசை திருப்புகின்ற காரியங்கள் இல்லாம பார்த்து கொண்டால் ஈடுபாட்டோடு தொழுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அந்த வகையில நாம தவிர்த்துக்கலாமே தவிர மார்க்க அடிப்படையில் முன்னாடி மீன் தொட்டி இருந்துச்சுன்னா மார்க்கத்துல அது தப்பா, அது கூடாதுன்னு இருக்குது. ஆனா அப்படி ஒண்ணும் இல்லை. அது முன்னாடி மீன்கள் இருக்கிற காரணத்தினால மீனை நாம தொழுது விட்டோம், மீனை வணங்கிட்டோம் என்றெல்லாம் அது பொருள் ஆகாது. அதை யாரும் அப்படி புரிந்துகிறதும் கிடையாது. அப்படியான ஒரு தோற்றமும் ஏற்படுகின்ற ஒரு சூழலும் இல்லை. இதே ஒரு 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 ஜனாசா இருக்குது அல்லது ஒரு ஒரு இறந்தவருடைய அடக்க ஸ்தலம் இருக்குது அப்படின்னா அந்த அடக்க ஸ்தலத்துல அதை வழிபடுறோமோ என்று எண்ணுகிற வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் ரசூலுல்லாஹ் அடக்க ஸ்தலத்தை முன்னோக்கி எல்லாம் தொழக்கூடாது, அடக்க ஸ்தலத்துல தொழக்கூடாதுலாம் தடை விதிச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரியான மீன்களுக்கு முன்னாடியோ பறவைகளுக்கு முன்னாடியோ நின்று தொழுகிறதுல எந்த தடையும் இல்லை. தாராளமா நம்ம தொழுகலாம். நம்முடைய கவனத்தை திசை திருப்புகிறதுன்னு சொல்லி சொன்னா அதை தவிர்த்துக் கொள்வது நல்லது.